சாயா தேதி பாய். இவன் பேசுறான்டா அவன் மொழியில, அவன் பொழைக்க வந்தவன் கேட்கறான். ஹிந்தியில என்ன வேணும்னு தீ கொன்றான்னு கேட்க சொல்ல வேண்டியதானே, தேனி கொன்றான்னு சொல்ல வேண்டியதானே. ஏ சாயா தேதி பாய், நாடு விளங்குமாடா இது? சொல்லு. எவன் வேண்டுமானால் பேசிக்கொள், என்னுயிர் அண்ணன் சீமானும் அவன் தம்பியும் இருக்க வரை இந்த நாட்டில் எவனும் வர முடியாது, எவனும் வெற்றி பெற முடியாது என்பதை மாத்திரம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அன்பு உறவுகளே, இன்னைக்கு நாட்டில் ரொம்ப கஷ்டம், நேரம் வேற இல்லை. அதனால எங்க அம்மா பாருங்க, தமிழ்நாட்டில் 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள், கிட்டத்தட்ட 40 தொகுதிகளிலேயும் என் அண்ணன் நிறுத்திருக்கிறார். ஆணுக்கு பெண் சமம் இல்லடா, ஆணும் பெண்ணும் சமம் என்கிற ஒரு உண்மையை இந்த உலகிற்கு பறைசாற்றியவன் என் உயிரண்ணன் செந்தமிழ் சீமான். அதற்கே ஓட்டு போன. அது மாத்திரமில்லை, எல்லாம் பேராசிரியர், மருத்துவர், எல்லாருமே பொறியாளர், எல்லாருமே படித்தவர்கள். திமுக அண்ணா திமுக காட்டு எங்க அக்கா தமிழ் சிவன் தமிழ்னு சொல்ல சொல்றது, தமிழ் எங்க அம்மாவை சொல்ல சொல்றேன், தமிழ் அந்த அம்மா பேசுமா? இவர் வந்து எடப்பாடி வந்து கம்பராமாயணத்தை எழுதுறது யாரான்னு கேட்டா சேக்கிழாருங்கிறான். அதுலேயே கம்பராமாய கம்பர் இருக்கு, ஆனா சேக்கிழாருங்கிறான். இவரு நம்ம அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சூர சம்ஹாரம் சொல்ல மாட்டாரு, எங்க அண்ணனும் சொல்ல மாட்டாரு, வாய் ஸ்டாலினுக்கு நுழையாது முதலமைச்சர். அவர் சூர சம்ஹாரம் சொல்ல சொல்ல சூர சம்சாரம் சூர சம்சாரம் சூர சம்சாரம் பாரு. எங்க ராசா அண்ணன் வந்து அதே பழகி போச்சு. எங்க அண்ணனுக்கு ராசா ஆ ராசாவுக்கு அவரும் சம்சாரம் சம்சாரம் சம்சாரங்கிறார். தமிழை இப்படியாடா கொலை பண்ணுவீங்க? இந்த நாட்டில் தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னால், தமிழன் வாழ வேண்டும் என்று சொன்னால், தமிழன் இந்த மண்ணை ஆண்டு தீர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மண்ணிலே தமிழ் செழிக்கும், தமிழர் வாழ்வு செழிக்கும் என்று சொல்லி நீங்க மறுபடியும் போட்ட கட்சியை ஓட்டு போட்டீங்கன்னா இங்க இருக்கிற ஆதி தமிழர், பூர்வகுடி எல்லாரையும் நாடு கடத்தி செம்மஞ்சேரி, கல்குட்டை, கண்ணகி நகர்னு உங்களை ராவோடு ராவு கடத்திடுவான். அப்பையும் போராடி நிப்பாட்டக்கூடிய ஒரு உன்னதமான தலைவன் என் உயிரண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள். ஒண்ணு சொல்லிட்டு போற கடைசியா, நாங்க அண்ணாவை பார்த்து, பெரியாரை பார்த்து, ஜெயலலிதாவை பார்த்து, கருணாநிதியை பார்த்து, ஸ்டாலினை பார்த்து அரசியலுக்கு வந்தவர்கள் இல்லை. உங்க பயமுறுத்தலுக்கு, அச்சுறுத்தலுக்கு, எங்களுக்கு ஆபத்து நடக்கிற வகையிலே நீங்கள் செய்வதற்கெல்லாம் நாங்கள் அஞ்சாத எண்ணம் கொண்டவர்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் உங்களை படித்து வந்தவர்கள் அல்ல. 22 நாடுகளை, வல்லரசு நாடுகளை அழகடித்த மாபெரும் தலைவன் மேதகு பிரபாகருடைய பிள்ளைகள் என்பதிலே நாங்கள் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு ஓட்டு போடுங்க. அப்புறம் இந்த தொகுதி தென் சென்னையை பாருங்க. இங்க இன்னொன்னு என்னன்னா, எந்த கட்சியும் பேசுறது ஆளே இல்லை, ஏதோ பேசுறாங்க, ஆனா அங்க ஆள் இல்லை. இங்க பாரு, யார் எடுத்தாலும் பேசுவான் ஒரு மணி நேரம், எவனை விட. இங்க வந்து ஒரே ஒரு சண்டை என்னன்னா, எப்ப இந்த முரசு முடிக்க போறான், அடுத்து நம்ம களத்துல இறங்கணுமே, இவன் விட்டா பேசிக்கிட்டே இருப்பானே அப்படின்னு சில பேர் வந்து வருத்தத்தோட இருக்கிறாங்க. நான் அன்போடு சொல்றேன், அடக்கத்தோடு சொல்றேன், தமிழ்நாட்டில் மொழியை, வரலாற்றை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை, வேளாண்மையை தொன்று தொட்டு பேசக்கூடிய ஆற்றல் பெற்று தகுதியுள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்று சொல்லி, அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என்னுயிரன் சீமானுடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வளர்ப்பது வென்றெடுப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர்.
அடுத்தபடியாக எல்லாளன் யூசுப் அவர்களை அழைக்கின்றோம்.
கூடியிருக்கும் மயிலாப்பூர் வாழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னரும் இழிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். இருந்தும் என்ன, இன்று இவர்கள் அடிமைகள். ஆமுறவுகளே, நாம் அடிமைகள் தான். இந்த உலகில் பேசப்பட்ட முதல் மொழி உங்களுக்கும் எனக்கும் தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி. இந்த உலகில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். இந்த உலகுக்கு மருத்துவத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். கட்டடக்கலையை இந்த பாருக்கு பறைசாற்றியவன் தமிழன்.
விஞ்ஞானத்தை இந்த பாருக்கு கற்றுக் கொடுத்தவன் தமிழன். அறிவியலை இந்த பாருக்கு கற்றுக் கொடுத்தவன் தமிழன். இந்த உலகில் தமிழர்கள் இல்லாத நாடு இல்லை. ஆனால் தமிழர்களுக்கென்று உள்ளங்கை அளவில் நாடு இல்லை. தமிழர்கள் பெருவாரியாக வாழக்கூடிய நிலப்பரப்பில் தமிழர்கள் அதிகாரத்திலும் இல்லை. விளைவென்ன? நம் மொழியை இழந்தோம். கண்ணெதிரே எம் இன மக்கள் ஈழ மண்ணில் கொன்று குவிக்கப்பட்ட போது அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. நம் கனிம வளங்களை நாம் இழந்தோம். நம் இயற்கை வளங்களை நாம் இழந்தோம். நம் நீர் வளங்களை இழந்தோம். நம் வரலாற்றை நாம் இழந்தோம். நம் இன உணர்வை நாம் இழந்தோம். எல்லாவற்றையும் இழந்தோம். இன்று அடிமைகளாக நிற்கிறோம். இந்த அடிமை விலங்கை உடைத்தெறிவதற்கு ஒரு கட்சி வேண்டாமா? அந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. உறவுகளை, இந்த அடிமை விலங்குகளை உடைத்தெறிய வேண்டும் என்று 14 ஆண்டுகளுக்கு முன்னால் எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி என்ற பெரும் அமைப்பை கட்டி எழுப்பினார். இந்த நாம் தமிழர் கட்சி என் வரலாறு உங்களுக்கு சொல்லப்பட வேண்டும். ஈழ மண்ணில் தமிழர்களின் பூர்வீக நிலப்பரப்பில் சிங்களவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் தவறாக அந்த விடுதலை சிங்களவர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டது. பிறகு தமிழர்களை ஆக்கிரமிப்பு செய்து தமிழர்களின் உரிமைகளை பறித்தார்கள். அதற்கு எதிராக தமிழர்களுக்கு என்று ஒரு நிலப்பரப்பு வேண்டும் என்ற காரணத்தினால் தந்தை செல்வா தலைமையில் 30 ஆண்டு காலம் அறிவாயுத போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த அறிவாயுத போராட்டத்தை ஆயுதம் வைத்து